நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய மக்கள் இசை பாடல்களான வேல்முருகன், கிரேஸ், பிரகதின் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிற மக்கள் இசை சுற்று இரண்டாவது வாரமா தொடர்ந்து நடக்குது. இதுல நம்ம Super Singer ten போட்டியாளர்கள் எல்லாருமே மெகா ஹிட்டான கிராமிய பாடல்கள், மக்கள் இசை பாடல்களை எடுத்த தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்துற திறமையான போட்டியாளர் தான் THANSEERA. அவங்க இந்த வாரம் நடக்கிற மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான சுரேஷோடு சேர்ந்து சரத்குமாரனுடைய நாட்டாமை படத்துல சிற்பியினுடைய இசையில பாடகர் Mano மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய கொட்டப்பாக்குன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்ல ரொம்பவே அற்புதமா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது, நீங்க இந்த பாடலை உண்மையிலேயே ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருக்கீங்க, அது உங்க குரல்ல இந்த பாடலை கேட்க ரொம்பவே இனிமையா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து கடைசியா Sujatha Mohan அவர்களோட சேர்ந்து நம்ம THANSEERA அவர்கள் இந்த பாடலை இன்னொரு முறை பாடி எல்லாருமே ரொம்பவே என்டர்டெயின் பண்ணி அசத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவு போட்டியாளர்கள் பாடி அசத்தினாலும் தன்னுடைய யூனிக்கான வாய்ஸ்னால எல்லாரையும் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான THANSEERAவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடக்கிற மக்கள் இசை பாடல்கள் சுற்றுல ஜானகி அம்மாவுடைய பாடலை எடுத்து அவங்க குரல்லே சாம சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.